தாக்குதல்களில் இருந்து செயற்கைக்கோள்களை பாதுகாக்கும் திறனை மேம்படுத்த இந்தியா ஒரு திட்டத்தை உருவாக்கி வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சுற்றுப்பாதையில் பிற செயற்கைக்கோள்களால் நமது செயற்கைக்கோள்கள் மீது மோதியதால் பாதுகாப்புக்கு ஏற்படும் அபாயங்களை கருத்தில் கொண்டு இந்த திட்டத்தை உருவாக்க உள்ளதாக கூறப்படுகிறது. இந்திய அரசாங்கம் சுற்றுப்பாதையில் உள்ள விண்கலங்களுக்கு ஏற்படும் அச்சுறுத்தல்களை கண்டறிந்து அவற்றை எதிர்கொள்ள மெய்காப்பாளர் செயற்கைக்கோள்கள் என்று அழைக்கப்படுவதை உருவாக்க உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மே மாதம் இந்தியாவும் பாகிஸ்தானும் மோதியபோது செயற்கைக்கோள்கள் குறிப்பிடத்தக்க பங்கை வகித்தன. அண்டை நாட்டின் செயற்கைக்கோள் ஒன்று இந்தியாவின் செயற்கைக்கோளுக்கு ஆபத்தான முறையில் அருகில் வந்தபோது இந்த நடவடிக்கையின் அவசியம் வெளிப்பட்டது. இது தொடர்பாக பேசிய சிலர், அண்டை நாட்டின் செயற்கைக்கோள் இஸ்ரோ செயற்கைக்கோளுக்கு ஒரு கிலோமீட்டர் தூரத்திற்கு குறைவாக வந்து தரையில் உள்ள பொருட்களை மேப்பிங் செய்தல் மற்றும் கண்காணித்தல் போன்ற இராணுவ பயன்பாடுகளைக் கொண்ட பணிகளை செய்ததாக தகவல் தெரிவித்துள்ளனர். இதன் காரணமாக இந்த மெய்காப்பாளர் செயற்கைக்கோள்கள் உருவாக்குவது அவசியம் என வல்லுநர்கள் கூறியுள்ளனர்.